கொங்கு மண்டலத்தை கோலாகலமாக்க வருகிறார் மருவூர் சின்னவர். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் ஆசான் அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் ஆசியுடன் திருமதி லட்சுமி பங்காரு அடிகளார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மற்றும் கோவை சுற்று வட்டார பகுதிகளில் ஆதிபராசக்தி சக்தி பீடங்கள் வரும் 17/11/2024 அன்று
கெட்டிமல்லன்புதூர் மற்றும் கோவை சுந்தராபுரம் மற்றும் தீத்திப்பாளையம் ஆகிய 3 சக்தி பீடங்களிலும் காலை 7 மணி முதல் 12 மணிக்குள்ளாக செய்து வைத்த பிறகு கோவை சிவானந்த காலனி மற்றும் பாரதி நகர் மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட சக்தி பீடங்களில்
காலை 6:45 முதல் 10:25 மணிக்குள்ளாக 3 கோவில்கள் என 18/11/2024 அன்று இன்றைய ஆன்மீக குருவாக போற்றப்படும் சின்னவர் கோப்பா செந்தில்குமார் அவர்கள் திருக்கரங்களால் செய்து வைத்து திருப்பூர் மாவட்டத்தில் ஆன்மீக சுற்றுப்பயணத்திலும் ஈடுபடுகிறார். தொடர்ந்து கும்பாபிஷேகத்தை காண அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மற்றும் சுந்தராபுரம், தீத்திபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் சக்தி பீடங்களின் கும்பாபிஷேகத்தை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க துணைத் தலைவர் அருள்மிகு கோப்பா செந்தில்குமார் அவர்கள் பங்கேற்று செய்து வைத்தார். அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் ஆசியுடன் திருமதி லட்சுமி பங்காரு அடிகளார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. பொள்ளாச்சி கெட்டிமல்லன் புதூர் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மேல்மருவத்தூர் சக்தி பீடத்தின் கருவறை அம்மன் சிலை 34 ஆண்டுகள் தண்ணீருக்குள்ளேயே ஆண்டவன் உத்தரவிற்காக காத்திருந்தது. இந்நிலையில் இன்று மருவூர் சின்னவர் அவரது திருக்கரங்களால் கும்பாபிஷேகம் செய்து வைத்த பிறகு சுந்தராபுரம் பகுதியிலும் மக்கள் வெள்ளம் அலை மோதிய நிலையில் கும்பாபிஷேகத்தை செய்து வைத்தார். தொடர்ந்து தீத்திவாளையம் பகுதியில் உள்ள சக்தி பீடத்தின் கும்பாபிஷேகத்தையும் செய்து வைக்கிறார்.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது. அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
OFC Garden and Restaurant.